வணக்கம். இந்த பதிவு வரதட்சணை இன்றைய காலகட்டத்தில் தேவையா, இதுதான் பதிவு. அதாவது வரதட்சணை அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயமாயிடுச்சு. ஒரு பெண் குழந்தை பிறந்தவங்க, அதாவது 2 பெண் குழந்தை பிறந்துடுச்சுன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய கனவு, வாழ்க்கை பூரா போராடி பொருட்களை சேர்த்து 2 பொண்ணையும் கரை சேர்க்கறதுக்குள்ளே அவங்க படுற பாடு அந்த அப்பாவாக இருக்கிறவர் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இத்தனை பவுன் நகை போடணும், இந்த மண்டபத்தில் கல்யாணம், சாப்பாடு போடணும், சீர்வரிசை செய்யணும் அப்படிங்கிறப்போ 2 பொண்ணுக்கும் செய்கிறதுக்கு வாழ்க்கை முழுவதும் போராட வேண்டியிருக்கு. சரி, இது இன்னைக்கு இப்படி இருக்குது. ஆனால் முன்னொரு காலத்தில் நம்மளுடைய தமிழர் சங்ககால இலக்கியத்தில் வரதட்சணை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? நம்ம அகநானூறு புறநானூறு சங்க காலங்கிறதுல அதாவது பொருட்கள் தான் கொடுத்துருக்காங்க. பணம் நகை அப்போ அந்த காலத்தில் கிடையாது. வெறும் பொருட்கள் தானியங்கள் தான் அன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் பெண் வீட்டாருக்கு மாப்பிள்ளை வீட்டார் கொண்டு போய் கொடுத்து திருமணம் செய்து, அதாவது தாலிங்கிறது தாளம் அப்படின்னு அர்த்தம். அதாவது பண ஓலையில் செய்யப்பட்டது தான் தாலியாக தாளமாக இருந்து அது தாலியாக மாறி இருக்குது. அதில் திருமணம் செய்து அந்த மாடு கண்ணோட அந்த தானியங்களோடு அழைச்சிட்டு வந்திருக்காங்க பெண்ணை. இப்படி இருந்த காலகட்டம். அப்படி இருந்த காலகட்டத்தில் அப்போது என்னென்னா, ஒரு 20 வயசு அதிகமான ஆணுக்கு 20 வயசு குறைவான பெண்ணை திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க. 12 வயசு, 10 வயசு, 15 வயசெல்லாம் திருமணம் நடந்திருக்கு அந்த காலத்தில். அப்படித்தான் திருமணம் அந்த காலத்தில் நடந்திருக்கு. அப்புறம் வர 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 கொஞ்சம் மாறிடுச்சு. மாறி அதுக்கப்புறம் சுயம்பர முறைன்னு இருந்தது. மன்னர்கள் காலத்தில் சுயம்பரம்னு பேர். அதாவது ஒவ்வொரு நாட்டு பெண்களெல்லாம், அதாவது ராஜாக்களை வரவழைச்சி அந்த நாட்டு இளவரசி நேராக போய் யாரை பிடிச்சிருக்கோ அவர் கழுத்தில் மாலையை போட்டு அவரை மணமகனாக தேர்ந்தெடுக்கிற முறை, அது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை மாதிரி முறை இருந்தது. அது நம்மளுடைய தமிழர் பண்பாடுகளில் பெரிய வீடுகள்லையும் அது நடந்தது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாப்பிள்ளை எல்லா ஊர்லேயும் இருக்கிற வர சொல்லி அந்த பெண் எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ அது பண்ணாங்க. அது சுயம்பர முறை. அப்புறம் கந்தர்வ முறை, பைசாச முறைன்னு பல வகை இருந்தது திருமணத்தில். அப்படி அன்றைக்கு எல்லாம் வந்து திருமண மண்டபத்தில் திருமணம் நடைபெறவே இல்லை. அவங்கவுங்க வீட்டில் தான் நடந்தது திருமணங்கள். எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா தாத்தாவோட வீட்டில் தான் திருமணம் நடந்தது. எங்கள் சித்தப்பாவுக்கு அப்படி தான். எங்கள் உறவினர்களுக்கு எல்லாரும் அவங்க வீட்டில் தான் திருமணம் நடக்கும். சின்ன வீடாக இருந்தால் வாசலில் பந்தல் போட்டு அந்த வாசலில் ஒரு மேடை மாதிரி போட்டு திருமணம் நடத்துவாங்க. அப்படி திருமண மண்டபங்களே இல்லாமல் திருமணம் வீட்டுகளிலே நடந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லேயே ஒரு 10 வீடு இருக்குது. இது கல்யாண வீடும்பாங்க. என்னன்னா அந்த வீட்டில் நிறைய திருமணங்கள் நடந்திருக்கும். சின்ன வீடாக இருக்கிறவங்க அவங்க அனுமதி கேட்டு அந்த வீட்டில் திருமணம் வச்சுக்குவாங்க. அவங்க வீட்டு திருமணங்களும் நடத்துவாங்க, மற்ற உறவினர்கள் வீட்டு திருமணமும் அந்த வீட்டில் நடக்கும். கிட்டத்தட்ட 60-70 திருமணம் அந்த வீட்டில் நடக்கிறதுனால கல்யாண வீடுன்னு பேர். நீங்கள் கல்யாண சாவுன்னு சொல்கிறாங்களே, என்ன அர்த்தம்? திருமணம் முடிஞ்சு இந்த சஷ்டியத்தை பூர்த்தி, சதவத்தை பூர்த்தி, இதெல்லாம் திருமணமாக அவங்க கொண்டாடுறவங்க அந்த வீட்டில் இறக்கும்பொழுது அது கல்யாண சாவுன்னு சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்து சந்தோஷமாக இறந்தவர்களுக்கு கல்யாண சாவுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு அப்படிப்பட்ட அற்புதமான கூட்டு குடும்பமாக எல்லாம் ஒரு கல்யாணம்னா ஒரு தெருவில் யாருமே சமைக்க மாட்டாங்க. எனக்கு நல்லா தெரியும், 50 வருஷத்துக்கு முன்னால் எல்லோருக்கும் அந்த வீட்டில் தான் சாப்பாடு. ஒரு வாரமாக திருமணத்திற்கு முன்னு 3 நாட்கள், திருமணத்துக்கு பிறகு 3 நாட்கள், மாப்பிள்ளை அழைப்பிலேருந்து எல்லாரும் அங்கே தான் சாப்பாடு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாட்கள் அப்போது. அப்படி படிப்படியாக வந்து பெண்களுக்கு தான் நகைகளை ஆண்கள் வீட்டிலேருந்து, அதாவது மணமகன் வீட்டிலேருந்து மணமகள் வீட்டுக்கு போய் நகைகளை கொடுத்து, பட்டுப்புடவை கொடுத்து திருமணம் செய்து, என்ன ஒன்று அந்த பெண் வீட்டிலேருந்து அந்த பொண்ணு வளர்த்த பசுவையும் கன்றையும் கூட அனுப்புவாங்க. ஏன்னா அந்த பழக்கத்தோடு இருக்கட்டும், புது வீட்டுக்கு போகிற அந்த ஒரு வித்தியாசம் தெரிய வேண்டாம் என்பதற்காக அழைச்சி விடுவாங்க. இதுதான் ஒரு பசுவும் கன்று தான் பெண் வீட்டார் கொடுப்பது, மற்ற எல்லாம் ஆண் வீட்டுத்தார் சேர்ந்தவர்கள் கொண்டு போய் கொடுத்து அழைத்து வருவார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான, நீங்கள் சங்ககால இலக்கியத்தில் அகநானூறு புறநானூறில் இது போல் உள்ளதெல்லாம் வந்து சாட்சியங்கள் இருக்குது, நிகண்டுகள் இருக்குது. அதை நீங்கள் புரட்டி பாருங்கள். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நாடு நம்ம தமிழ்நாடு. பெண்களை ஒரு தெய்வமாகவும் ரொம்ப மரியாதையும் கண்ணியத்தோடு அன்னைக்கும் பார்த்தாங்க, இன்றைக்கும் பார்க்குறாங்க. அப்படி பெண்களுக்குத்தான் வரதட்சணை, வரனுக்கு கொடுக்குற தட்சணை அதான் வரதட்சணை. வரன் அதாவது என்ன, பெண்ணுக்கு கொடுக்குற தட்சணை வரதட்சணையாக இருந்து இப்போ தலகீழாக மாறி ஆண்களுக்கு அவங்க வீட்டுக்கு அனுப்பும்போது பெண்ணுக்கு நகை போட்டால் அதை யார் உபயோகப்படுத்த போகிறா? ஆண் வீட்டில் உள்ள மணமகன் வீட்டில் தான் உபயோகப்படுத்த போகிறாங்க. அதனால் பெண்ணுக்கு நகை போட்டு திருமண செலவு ஏற்று இன்றைக்கி திருமணம் செய்கிறார்கள். இப்படித்தான் இன்றைக்கி மாறி இருக்கு. இந்த வரதட்சணை என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன, இந்த காதல் திருமணங்கள்னால இந்த வரதட்சணை மட்டும் கொஞ்சம் சில காதல் திருமணம் நடக்கும்போது வரதட்சணை கொடுக்கறது இல்லை. அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் கூட அந்த பொண்ணுக்கு என்ன நகை போடணுமோ போட்டுடுறாங்கன்னு வச்சுங்க, அதை விட போகிறதில்ல. ஆனால் இந்த 2 பெண் பெற்றவங்க அந்த கஷ்டப்படுற கஷ்டம், அந்த தகப்பன் தாய்ங்களை அந்த பெண்ணை வளர்த்து ஆளாக்கி அதை திருமணம் செய்து கொடுக்கறதுக்குள்ளே அவங்க செய்ய வேண்டிய நகை, பட்டுப்புடவை, கல்யாண மண்டபம், சாப்பாடு, இவைகள் செலவை பார்க்கும்பொழுது அவர் வாழ்நாள் முழுவதும் உழைச்சால் கூட 2 பொண்ணுக்கு திருமணம் செய்ய முடியல. ஆனால் வரதட்சணைங்கிறது ஆரம்ப காலத்தில் பெண்களுக்கு ஆண் வீட்டிலேருந்து கொடுத்தது இருந்துக்கு. ஆனால் இன்னைக்கு பெண் வீட்டிலேருந்து மணமகன் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் இன்றைய நிலைமை. ஆனால் வரதட்சணை என்பது உண்மையிலேயே ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு ஆணை விற்பதற்கு சமம் இந்த வரதட்சணை என்பது. வரதட்சணை உண்மையிலே சரியில்லை. ஒரு பெண் வீட்டார் சந்தோஷமாக அந்த பெண்ணை கையில் பிடிச்சி கொடுக்கணும். அதுக்கு தான் பாணிக்கிரகணம்னு பேர். அந்த பெண்ணை அந்த மாமனார் மருமகன் கையில் பிடிச்சி, இந்த என் மகளை பத்திரமா வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வச்சு பார்க்கணும் அப்படின்ட்டு தான். அப்படித்தான் நம்முடைய வேத மந்திரங்களும் இருக்கிறது. மாங்கல்யம் தந்து நானே மவசீவன கேதுனா, அந்த பாடலுடைய அர்த்தமே என்னென்னா, இந்த நான் கட்டுகிற இந்த தாலி என்கின்ற அந்த மாங்கல்யம் உன் கழுத்திலே இருக்கிற வரை நான் உயிரோடு இருப்பேன், நான் இருக்கும் வரை உன்னை பாதுகாப்பாக எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பேன் என்று உறுதி கூறுவதாக, மணமகன் மணமகளை பார்த்து உறுதி கூறுவதாக அந்த பாடல் சமஸ்கிருதத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் காரணம். ஆக ஒரு பெண் சந்தோஷமாக இந்த நகை பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ஏதோ போடுறத வச்சுக்கிட்டு சந்தோஷமாக திருமணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தால் அந்த பெண் சந்தோஷமாக இருப்பாள். அதே மாதிரி நிறைய குழந்தைகள் பிறக்கும், அந்த குடும்பம் நல்ல சீரும் சிறப்புமாக வாழும். ஆனால் அவர்களை கஷ்டப்படுத்தி வரதட்சணை கேட்டு திருமணம் செய்து வருவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோர்ட்டில் எவ்வளோ கேஸ், விவாகரத்து கேஸெல்லாம் நிற்கிது. இந்த விவாகரத்து கேஸெல்லாம் இந்த வரதட்சணை தான் மூல காரணமாக அங்கே நிற்கிது. எனக்கு இவ்வளோ பவுன் போட சொன்னாங்க, இப்படியெல்லாம் பண்ணாங்க, என் பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க, சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற குறை சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றுமே போடாமல் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க குறையே சொல்ல மாட்டாங்க. ஆனால் பெண்ணை கொடுமைப்படுத்தக்கூடாது, அவங்க சந்தோஷமாக வச்சுருக்கணும். அதனால் இந்த வரதட்சணைங்கிறது இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய மோசமான ஒரு விஷயமா இருக்குது. அது பெற்றோர்களை, பெண்ணை பெற்றோர்கள் மனதிலே இரத்த கண்ணீரை வடிக்கிற அளவுக்கு மிக மோசமான இருக்குது. அதனால் இன்றைக்கு இருக்க இளைஞர்கள் சிந்திச்சு பாருங்கள். தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையிலேயாவது இந்த 2025லாவது உங்களுக்கு வருகின்ற மனைவியிட்ட வரதட்சணை கேட்காமல் அவர்களால் முடிந்ததை போடட்டும், முடிந்ததை போடட்டும். ஆனால் அவர்களை வந்து தொந்தரவு பண்ணாமல், கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக அந்த பெண்ணை திருமணம் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது நான் மனசாட்சியோடு உங்களுக்கு நான் அந்த பதிவை வெளியிடுறேன். பார்த்து சந்தோஷமாக, திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயப்படும் 1000 காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையட்டும். சரிங்களா? இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.